தொடங்கினா தை பிறந்தால் வழி பிறக்கும்.
அப்போ தாலிக்கொடி செய்ய வேண்டிய ஆட்களை எல்லாம் வந்து இப்போ புக் பண்ணலாம்.
ஆ இதுக்கு நான் சொல்கிறேன் இஞ்சர், நான் நீங்களும் நகையை வாங்குங்கோ, பெண் உள்ளவர்கள் பொண்ணை சேருங்கோ, பெண்ணை சீதனம் இல்லாமல் நகையை கொடுத்து கல்யாணம் கட்டி வைக்கிறாங்க வேண்டாம்.
ஏனென்றால்
இப்போ நகை தான் உலகத்தில் எந்த நாடு. இப்போ குமாரனிட்ட நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நகை வாங்கினோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நகை வாங்கினீங்கன்னா அவர் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று தருவார். சரியோ? ஸ்பெஷல் கிஃப்ட் அது ஒரு மிக்சியாக இருக்கலாம், கிரைண்டராக இருக்கலாம். Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு. எங்கே நிற்கிறேன்டா? Welcome jewellers, Ealing road. அதாவது கணபதி கேஷங்கரிக்கு, கணபதி கேஷங்கரி ஈலிங் ரோட்டில் உள்ள கணபதி கேஷங்கரிக்கு நேர ஆப்போசிட்டாக இருக்குது welcome jewellers. இவர்தான் என்ற வாழ்க்கையை ஆசமர்த்தான். அதாவது களி நான் கல்யாணம் கட்டுறதுக்கு எனக்கு ஒரு தாலியை செய்து தந்து பொன்னுருக்கி எல்லா வேலையும் செய்த இவர் தான். அப்போ என எந்த தலையில் ஒரு அரியண்டத்தை கட்டி வச்சு சொல்லி மாறி சொல்லிட்டேன், ஃப்ளோவில் சொல்லிவிட்டேன்டா, மனசை சொல்லணும், ஃப்ளோவில் சொல்லிட்டேன். நான் கல்யாணம் செய்கிறதுக்கு தாலிகள் செய்து தந்தது எங்கட welcome jewellers Kumaran தான். அதால் குடும்பத்தில் பெரிய அளவில் சண்டை இல்லாட்டிக்கு சின்ன சின்ன சண்டை வந்து அந்த மாதிரி போகுது. வாழ்க்கை நல்லா போகுது. அடுத்தவன் பற்றி வைக்கிற அதெல்லாம் நல்லா போகுது. அவர்கிட்ட நகைகள் எப்படி இருக்குது, எப்படி விற்கிறார், மலிவான்னு சொல்லி பார்ப்போம். மலிவண்டபடித்தான் நான் வந்து வாங்கினான். அப்போ என்னென்ன செய்கிறார், என்னென்ன ஆஃபர் இருக்குது. அதை விட இப்போ நவம்பர் மாதம் அங்கே கிறிஸ்மஸ், தைப்பொங்கல் எல்லாம் வருது. இந்த காலத்துக்குள்ள என்னென்ன ஆஃபர் தரப்போகிறார், எப்படி தரப்போகிறார், என்னென்ன வெரைட்டியில் சாமான் இருக்க போகணும்னு சொல்லி வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம். குளிர் ஒரு பக்கம், மழை ஒரு பக்கம். இனி குளிர் வந்தால் எல்லாம் சுற்றி கட்டி கட்டி குளிரோட குளிராக உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு ஆனால் உள்ளுக்கு போகணும் ஆகுதுன்னா கதவை திறக்க மாட்டாங்க. ஆ வாங்கோ வாங்கோ வாங்கோ. ஒரு கதவை பூட்டினா தானே மற்ற கதவை திறக்குமா? ஓகே ஓகே. சாமி வணக்கம். என்ன மாலை போட்டாச்சு போடாது? ஆ நீ எப்போ மாலை எப்போ கட்டுறது?
மாலை வந்து விரதம் முடியத்தான் கட்டுறது.
ஓகே. இப்போ என்ன சாதனைன்னா ஆள் ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டார். இப்போ இனி அவர் இந்த இது இந்த கட்டத்துக்கு நீங்கள் நம்பி வந்து சாமான் வாங்கலாம்.
மற்ற நேரத்தில்
ஏனண்டா மற்ற இடத்த சொல்லுது, ஏன்னா ஐயப்பனுக்கு பயத்தில் கள்ளமா எக்ஸ்ட்ரா இல்லாமல் அடிக்க மாட்டார். சரி, ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க, பயபக்தியோடு உள்ளால். ஆனால் இவர் இன்னும் கூட பயபக்தி உள்ளால். ஏனண்டா இதில் எல்லாம் கணக்கெல்லாம் போட்டுருக்க. என்னென்ன என்ன சூரியன் சேவிரி என்ன என்னது கா கடவுள் ஏதோ எல்லாம் போட்டுருக்கிறார்.
சாமி கடவுள்
நான் தான் கேட்டேன். ஓகே, எப்படி போகுது வாழ்க்கை?
அப்படியே போகுது.
ஆ வடிவா வந்துட்டீங்களே.
நல்லா போகும். கம்மியாக மாலை போட்டு ஐயப்பன் மாதிரி வந்து.
ஓ வடிவா வந்துட்டீங்க. ஆ அப்படி நல்ல வடிவா சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கிறீங்க. எனிவே என்ன மாதிரி கடை எப்படி போகுது பிஸ்னஸ்?
ஓகே, நான் போதும்.
வீடியோக்கள் பார்த்து வாரணுமோ? ஆ ஆ சரி.
சரி சரி, நிகழ்ச்சி என்ன பார்த்து வராட்டி.
நான் தான் இவர் தான் அந்த தாலி எனக்கு தாலியை ப பொ பொன்னுருக்கி செய்து தந்தவர். இந்த நாலு நட்சத்திரம் எல்லாம் இவரே பார்த்து இவரே பொன்னுருக்கி செய்து தந்தவர். அதால் ராசியானால் எந்த மனசியால் எனக்கு தலைவடியில் இந்த உலகமெல்லாம் சுத்தங்களில் வேறு ஒருத்தியை கட்டியிருந்தேன்டா ஏறி மிதிச்சிருப்பாளவே. இவள் ஓகே எல்லா நாட்டுக்கும் போகிறதுக்கு அனுமதி தந்து குடும்பத்தில் சந்தோஷமாக போகுது. அப்பப்போ சின்ன சின்ன சண்டைகள் வரும், பட் நல்லா போகுது. அப்போ அதுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு இவரும் ஒரு காரணம். அந்த சொல்லுவாங்களே சா சாஸ்திர சம்பிரதாயம் படி தாலியை செய்திருந்தவர். என்ன ஸ்பெஷல் ஆஃபர் செய்கிறீங்க? வாங்கினா தாய் பிறந்தால் வழி பிறக்கும்.
அப்போ தாலிக்கொடி செய்ய வேண்டிய ஆட்களை எல்லாம் வந்து இப்போ புக் பண்ணலாம்.
ஆ இதுக்கு நான் சொல்கிறேன் இஞ்சர், நான் நகை வாங்கிக்கல ஒரு பவுன் நானூற்றி அறுபது பவுன்ஸ்.
ஏனென்றால்
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்றைக்கு ஒரு பவுன் என்ன விலை போகுது?
இன்றைக்கு எண்ணூறு பவுன் போகுது ஒரு ஒரு பவுண்ட் விலை.
நான் எண்ணூறு பவுன், எண்ணூறு பவுன்ஸா கூட வரணுமே.
எண்ணூற்றி சொச்சத்தில் நிற்கிறது. இப்போ மார்னிங் ஏறி கொஞ்சம்.
இப்போ உங்கள்ட்ட ஒரு சங்கிலி வாங்கினா எண்ணூறு பவுன் தெரியுங்களா?
இல்லை இல்லை, தனி பவுண்டு விலை
அதைத்தான் சொல்லுங்க நீங்கள். எங்களுக்கு தான் நான் வாங்கினா நானூற்றி அறுபதுக்கு உங்களோட செய்கூலி சேதாரம் எல்லாம் போட்டு சேர்ந்த நீங்கள் வார வருஷம் டேட் எடுத்து நகை ஓட பண்ண போகிறீங்களா?
எல்லாம் சேர்த்து.
இவர்கிட்ட இப்பயே அட்வான்ஸாக கொடுத்து செய்யலாம் தானே?
ஓ கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏ கூலி இல்லை,
ஓகே, இப்பயே அட்வான்ஸாக கொடுத்தீங்கண்டா gold plus gold price plus V A T, அதாவது தங்கம் அதே மாதிரி டேக்ஸ், இந்த நாட்டுக்கு கட்ட டேக்ஸை ஆட் பண்ணி இந்தியா விலைக்கு புக் பண்ணலாம்.
ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போகிறோம்.
ஸ்பெஷல் கொடுப்பீங்க, நம்பி நீங்கள் வாங்கலாம்.
அது நேராக வரணும். ரைட்,
ஏனண்டா இங்கே மாலை போட்டிருக்கிறார், பொய் சொல்ல மாட்டார். மாலை போட்டவங்க பொய் சொல்ல மாட்டாங்க.
ஸ்பெஷல் ப்ரைஸ் இங்கே டிஸ்பிளேல உள்ளது வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். கோல்ட் ப்ரைஸ்
நீங்கள் எந்த காணொலியை பார்த்து நீங்கள் இவர்கிட்ட வந்து சாமான் வாங்கினீங்களா நார்மலாகவே gold pri gold price plus V A T add பண்ணி தருவார். அதை விட ஸ்பெஷல் ப்ரைஸும் இருக்குது. அது நீங்கள் நேரடியாக அவரோட வந்து கதைச்சு வாங்கலாம்.
வந்து கதைக்கும்.
மற்றது வேறு என்ன இது மெயினாக சீட்டு.
சீட்டு எங்களோட சீட்டுகள்
இவர்கிட்ட ஒரு வித்தியாசமான சீட்டு அப்படின்னா பன்னெண்டு மாதம் ஒரு மாதத்துக்கு நூறுரூவா படி நீங்கள் சீட்டு கட்டலாம். ஒவ்வொரு மாதமும் நூறுரூவா நீங்கள் பேங்க்லேயும் போடலாம். பேங்கில் போடலாம் தானே, பேங்க்லேயும் போடலாம்.
யா
அல்லது
ரைட், கொண்டு காட்டுங்க.
நேராகவும் கொண்டு வந்து கட்டலாம், நேரையும் கொண்டு வந்து கட்டலாம், பேங்க்லேயும் போடலாம். நேர அதன் அதோட நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ஆறு மாதம், உதாரணத்துக்கு ஆறு மாதம் கட்டிட்டீங்கன்னா மிச்சம் ஆறு மாதத்துக்கு உங்களோட காசு ஆயிரம் அறநூறு பவுன்ஸ் இருக்குது.
இங்கே ஸ்டார்ட்
அப்போ ஆறு மாதத்துல நீங்கள் கொண்டு வந்து மிச்சம் அறநூறு பவுன்ஸை கொடுத்து கோல்டு ப்ரை ப்ரைஸ் ப்ளஸ் விஏடிக்கு நகையை வாங்கலாம்.
கட்டிட்டு லேபர் இல்லை.
லேபர் இல்லை. அத்தோட இப்போ இடையில இப்போ இத்தனை மாதம் தான் கட்ட முடியல, நீங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் சீட்டை கட்டலாம்.
எப்போ
இன்றைக்கும் கட்டலாம், நாளைக்கும் கட்டலாம், வார மாதம் கட்டலாம். எப்பயும் சீட்டை நிறுத்தவும் இல்லை. எட்டு மாதம் கட்டி போட்டு கடைசி நாலு மாத காசை நேரடியாக ஒரடியாக கொடுத்து போட்டும் நகையை வாங்கலாம்.
நகையை வாங்கலாம்.
சரியா சொல்லிக்கிறேன் தானே?
ஏன் சரியா சொல்லு.
எஸ், சரியா சொல்லிக்கிறேன். அப்போ இங்கே சீட்டு வேறு இடங்களில் வந்து சீட்டை கட்டினா அந்த சீட்டு முடியும் வரையும் வெயிட் பண்ணணும்.
முடியும் மட்டும்.
அப்போ அதில் என்னடா சீட்டு முடியல என்னன்னு சொன்னால் நகை அந்த மாதம், உதாரணத்துக்கு தை மாதம் கட்டிங்கன்னா அடுத்த மா தை மாதம் தான் நீங்கள் சீட்டை எடுப்பீங்க. அப்போ அந்த அண்டு என்ன விலைக்கு போகுதோ அதுக்கு தான் நீங்கள் நகையை வாங்கலாம்.
யா,
இங்கே மாறி இடையிலே நீங்கள் சீட்டை முறிச்சு மிச்ச காசை கொண்டு வந்து கட்டி நகையை வாங்கிட்டு போகலாம்.
அண்டே விலைக்கு பவுன் போகிற விலைக்கு கிளாஸ்.
அண்டியா விலைக்கு வாங்கிட்டு போகலாம். அப்போ குமாரண்ணேட்ட நீங்கள் நம்பி சீட்டு போடலாம். நான் முந்தி ஒருக்கா ஒரு சீட்டு போட்டுறேன். என்ன ஒருக்கா நான் ஒருக்கா போட்டேன்.
யா,
இப்போதைக்கு போடக்கூடிய நான் இல்லை, நூறுரூவாய் சேவ் பண்ணிடலாம் என்னால். அதான் கஷ்டம் என்ன வறுமை, வறுமை என்ன வறுமை கோட்டில் இருக்கிற நீங்கள் என்ன எனக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ஓகே உயர்ச்சி என்ன உங்களுக்கு மாதம் மாதம் நான் ஒரு சீட்டை போட்டு பன்னெண்டாவது மாதம் உங்களுக்கு ஒரு சங்கிலியை தரேன்னு சொன்னால் நான் ஹாப்பி.
ஏன் இப்படி சொல்றீங்க? எல்லாருக்கும் ஓ
அப்படி செய்கிறீர்கள் அப்படித்தானே?
போடுங்க.
பார்வையாளர் அப்படி சொல்லுங்க. எனக்கு இவ்வளோ இவ்வளோ ஓகே உயர்ச்சி என்ன உயர்ச்சி என்ன பேரில் ஒரு நூறு நூறுரூவாய் காட்டி ஒரு சீட்டை போட்டு விடுங்கன்னு சொன்னால் அது முடிஞ்சது அலுவல்.
சீட்டு மற்றது எங்கள்கிட்ட நகை வாங்குறார்கள் கோல்ட் ப்ளஸ் ப்ளஸ் ஏற்றி எட்டு கிராமுக்கு மேலே எடுக்கிறார், அது கொடுக்குறேன்.
ஆம். ம்.
அதே நேரத்தில் ஒரு குலுக்கல் முறையில் ஒன்று செய் செய்திருக்கிறேன். எப்படி என்று எப்படின்னு சொன்னால், எங்கள்கிட்ட ஆயிரம் பவுன்ஸுக்கு மேலே நகை வாங்குற ஆட்கள்
என்ன குழுக்கள்? ம். ஒரு பவுன் அப்படி சொல்லாங்க என்ன ஆயிரம் பவுன் என்ன சொல்ல, ஒரு பவுன் வாங்கினாலே ஆயிரம் தாண்டி தானே.
சரி சரி
ஒரு பவுனுக்கு மேலே நகை வாங்குறாங்க.
அவங்களுக்கு என்ன செய்யணும்னா அவங்களோட பேர் ஃபோன் நம்பரை எடுத்து ஒரு பாக்ஸுக்கு போட்டு வச்சுன்னு சேவிச்சாரு.
ஆ, ஃபோன் நம்பர். ஆ,
எங்களோட அனிவர்சரி வரைக்கும் ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் எட்டாம் மாதம் இருபத்தோராம் தேதி, எட்டாம் மாதம் இருபத்தோரு சரி இருபத்தோராம் தேதி.
அனிவர்சரி எப்போ வருது? எப்போ வருது அனிவர்சரி? ஆ ஆ அப்போ எட்டாம் மாதம். அப்போ என்ன கிடக்குது? என்ன அனிவர்சரி எட்டாம் மாதம் வருது.
ஓ
அப்போ இன்னும் ஒரு ஒன்பது மாதம் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு பவுனுக்கு மேலே வேட்ட நகை வாங்குறீங்கன்னா நீங்கள் வாங்கினா உங்களோட ஃபோன் நம்பரையும் உங்களோட பேரையும் ஒரு பேப்பரில் எழுதியோ இல்லை எழுதி எழுதி இவர் இங்கே கீப் பண்ணி வைப்பார். அப்போ எட்டாம் மாதம் அவன் அனிவர்சரி வரும்போது அதை குலுக்கி ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், அஞ்சு பேர், ஓகே, பத்து பேருக்கு ஆள் வந்து ப்ரைஸ் தர போகிறார்.
பத்து பேர் பத்து பேர் பத்து பேர் ஒரு கிராம் கோயில்
என்ன ப்ரைஸ்ன்னு சொன்னால், இந்த ஒன் கிராம் கோயின் இருக்குது தானே, ஒரு கிராம் கோயின், அந்த ஒரு கிராம் கோயின் இதில் வந்து பத்து பேர், யார் அந்த பத்து அதிர்ஷ்டசாலியோ அந்த பத்து அதிர்ஷ்டசாலிக்கும் ஒரு கிராமில் உங்களுக்கு கிடைக்கும்.
கொடு
அப்போ உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்ட, நீங்கள் அதிர்ஷ்டமாக இருந்தால் அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
கோயில்
இப்போ எனக்கெல்லாம் அதிர்ஷ்டம் முடிஞ்சுது. எனக்கு ரெண்டு அதிர்ஷ்டம் கிடைச்சது. ஒரு அதிர்ஷ்டம் இந்த முள்ளி வாக்காலுக்காக சாகாமல் தப்பி வந்தது முதல் அதிர்ஷ்டம். ரெண்டாவது அதிர்ஷ்டம் இங்கே லண்டனுக்கு வந்தது. அப்போ எனக்கு அதிர்ஷ்டம் இனி கிடைக்காது.
அப்படி சொல்லக்கூடாது.
இல்லை, எனக்கு என்ன என்னுடைய மனச்சாட்சிக்கு எனக்கு அதிர்ஷ்டம் லொட்ரி விழுந்துட்டுது, லொட்ரி விழுந்துட்டு பாஸ் பாஸ்.
எங்களுக்கு அதே மாதிரி தான் சுச்சுவேஷன். போதும் மண்ட மாதிரி பாஸ் அது போதும் மேல
அப்போ நான் அது போதும் இருக்கிறத வச்சுக்கொண்டு நான் வாழ ஆசைப்படுறேன்.
கட்டாயம்.
அதால் நீங்களும் நகையை வாங்குங்கோ.
பெண் உள்ளவர்கள் பொண்ணை சேருங்கோ, பெண்ணை சீதனம் இல்லாமல் நகையை கொடுத்து கல்யாணம் கட்டி வைக்கிறாங்க. வேண்டாம். இப்போ நகை தான் உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் நகை இருந்தால் நகை தான்.
ஓ
எந்த டாலர் இல்லை, பவுன்ஸ் இல்லை, என்ன இருந்தாலும் பவுனுக்கு தான் பெறுமதி உலகத்தில் எந்த நாட்டிலையும். அதால் பவுனை சேர்த்து வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள்கிட்ட பிஸ்கட் வாங்கலாமா?
ஓ
இருக்கா? இவர் பிஸ்கட்டும் விற்பார். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஓ twenty four carat twenty four carat இதுவும் இருக்குது, பிஸ்கெட்டும் இருக்குது, கோயினும் இருக்குது.
கோயின் பிஸ்கெட் என்ன வேணுமோ இவ்வளோ கிராமில் வேணும். கோயின்
நீங்கள் வாங்கி கீப் பண்ணலாம். பிறகு ஒரு பத்து வருஷமா அஞ்சு வருஷம் கழிச்சு இவருக்கே விற்கலாம், காசு கூட வரும்.
விற்றா காசு கூட வரும் தானே. ஓ
அதோட நிறைய நகைகள் இருக்குது. இந்த ஆரம், அட்டியல், சுட்டியல், மம்பட்டி எல்லாம், சாரி அதாவது மம்பட்டி இருக்குதாப்பா, ஆரம், அட்டியல், கிட்டியல் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, தோடுகள், விதம் விதமான தோடுகள் இருக்குது.
தோடுகள்,
ஒரு இவர் இவர் நான் இந்த கடையில் இவர்கிட்ட நகை செய்யும் போது இந்த பாதி கடை இவ்வளவு தான் இவர்கிட்ட கடை. இப்போ பக்கத்தில் உள்ள கடையையும் வாங்கி ரெண்டு கடையாகி பெரிய கடையாக வச்சுக்கிறார். உண்மையாக அதில் பெருமையாக இருக்கேன்டா. என்ன பெருமையாண்டா, வாடிக்கையாளர் அல்லது கஸ்டமர்ஸ் இவர்கிட்ட வந்து உங்க நிறைய சாமான் வாங்குறபடியாக அவரும் ஒரு வருமானம் எடுத்து உழைச்சி இன்றைக்கு இவ்வளோ பெரிய கடையாக வச்சுக்கிறார். இதை மாதிரி நாலஞ்சு கடை வச்சுருக்கணும். கடையை கடை வீடு வாங்கக்கூடாது, நாலஞ்சு கடை, அப்புறம் வீடு சின்ன வீடு பெரிய வீடு கணக்கு பிரச்சனை குடும்பத்துக்கு வந்துடும். வீடு வேண்டாம், கடை கடைகள் வாங்கி பெரிய பெரிய முதலாளியாக வரணும். அது வெங்கட தமிழாக்கள் இப்படி இந்த ஏரியாக்களில் நிறைய கடைகளை வாங்கி பெருசாக வரைகளை எங்கட இனத்துக்கு உண்மையாக பெருமை. அதோட இந்த பக்கம் பாருங்க, இந்தியாவில் சங்கிலிகள் இருக்குது, வெள்ளி இருக்குது. அதே மாதிரி அக்கா இங்கே வாங்க, இந்த என்ன மாலை, என்ன மாலை, என்ன கருங்காலி மாலை இருக்குது, துளசி மாலை, கருங்காலி மாலை, இப்படி எல்லாம் இருக்குது.
மாலை, துளசி மாலை, ருத்ராட்ச மாலை,
அத்தோட அக்கா இந்த இந்த எடுத்தாங்க, எனக்குரிய எனக்குரிய அந்த எனக்குரிய இதை எடுத்தாங்க பெண்ண எங்கே காணவே இல்லை.
தமிழில் என்ன அதை காட்டுங்க. இங்கே இங்கே தமிழில்
ஓகே, கனடாவில் நான் காட்டியிருப்பேன். கனடாவில் ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ், அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு நகை கடையில் காட்டியிருப்பேன். இந்த பெண்டன்ஸ், இந்த பெண்டன் இங்கே லண்டனில் welcome ஜுவல்லர்ஸில் வந்திருக்குது பாருங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். நான் ஒன்று கனடாவில் வாங்கணும் வந்து என்னுடைய மனைவியாருக்கு அவள் பிறந்த நாளை கொடுத்துருந்தான். நீங்களும் தமிழ் தேசியம் சார்ந்த ஆட்கள் யாராவது இப்படி பெண்டன் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு விருப்பமான அன்புக்குரியவர்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறீங்களான்னு சொன்னால் இந்த பெண்டனை வாங்கி கொடுத்தீங்களாண்டா உண்மையாக ஆசையாக இருக்கும், பெருமையாகவும் இருக்கும். எனக்கு எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச பெண்டன் நான் ஒன்று வாங்கி வச்சுக்கிறேன். அதே மாதிரி இஞ்சால வாங்கோ, இஞ்சால இந்த பெரிய பெரிய சங்கிலிகள் அதெல்லாம் எடுத்து காட்டுங்க. அதாங்க பெரிய பெரிய சங்கிலி, இஞ்சால அட்டியல், ஆரம் எல்லாம் புது புது டிசைன்கள் நான் நேரே காட்டுறேன்.
காட்டுங்க.
இதை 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 வாங்க நேரம் தான் வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமான எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ குமாரண்ண சொல்லிக்கிறார், இந்த இது தந்த அனிவர்சரிக்கு இந்த இதை இதான் கிஃப்டாக தாங்கவா என்ன இந்த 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 எப்படி வர கிலோ வரும் போல
உங்களோட என்ன சரி
பாருங்க எப்படி கண்டு பாருங்க.
லக்ஷ்மி.
லக்ஷ்மின்ற படம் போட்டு அதே மாதிரி இஞ்சால முத்துக்கள் போட்டு பவுன் முத்துக்கள் போட்டு நல்லா இருக்குது.
இது ஒரு ஜோக்கர்.
பார்த்தீங்கன்னா தானே? இது என்ன ஜோக்கரா?
சோக்கர்னு சொல்லுவாங்க.
ஆ சோக்கர்.
ஜோக்கர் இல்லை, சோக்கர்.
ஆ இது ஒரு சோக்கர் பாருங்க. அப்படி விதம் விதமாக இருக்குது. ஓகே ஓகே என்ன மாதிரி என்ன மாதிரியான ஆட்கள் உய உயர்ச்சியை மாதிரி குண்டா உள்ள ஆட்கள் இந்த ஐட்டத்தை வாங்கி கழுத்துக்க போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தானே இந்த ஐட்டம். அல்லது இங்கே பாருங்க, ஆமாம், என்னய்யா எத்தனை கிராம் என்ன அது?
அஞ்சு பவுன் ஆறு பவுன்.
இருபத்தெட்டு தசம் எட்டு, சரி முப்பத்தி சரி முப்பத்தி மூணுண்டா.
அது கொலஸ் நாலு பவுனும் அரை கூட.
ஆ நாலு பவுனை விட கொஞ்சம் கூட வர மொத்தமாக இருக்குது பார்க்க.
அது கொலோஸ் ஐலாண்டு பார்க்க
ஆ கொலோசைனாம் நல்லா இருக்கு.
உள்ளே இருக்கு பெரிய சேருங்கள்.
பெருசா உள்ளுக்கு இருக்கு அந்த மற்ற அந்த அந்த காசு காசுல கொண்டு வந்து கொடுக்க போறீங்கன்னா உள்ளுக்கு பெருசு இருக்கு. அப்படியே நான் சும்மா தான் நான் உள்ளுக்கு நிறைய வச்சுக்கிறார், எல்லாத்தையும் வைக்கிறேன். இல்லை மற்றது புளிய விருப்பமான ஆட்கள் இங்கே பாருங்க, புளி விருப்பமான ஆட்கள் கைச்சங்கிலி இப்படி போடலாம். இப்படி கைச்சங்கிலி போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். பார்த்தீங்கண்ணே, இப்படி கைச்சங்கிலி போடுங்கோ. மற்றது எல்லாத்தையும் எந்த கையிலே வச்சு காட்டுறேன். இது கொஞ்சம் நல்லா இருக்கு, அழகாக இருக்குது. ஓகே, இங்கால நல்ல சங்கிலி, முறுக்கு சங்கிலி நல்லா இருக்குது. இது எத்தனை கிராம்? முப்பத்தெட்டு கிராம். அப்போ நாலு பவுனை விட கொஞ்சம் குறை. வேறு என்ன
அஞ்சு பவுனும் இருக்கு இல்லை?
அஞ்சு பவுன் இருக்கா?
இருக்கு.
அது ஒன்று. ஆ இது அஞ்சு பவுன் சங்கிலி. இது எத்தனை? இது முப்பத்தெட்டு தசம் எழுபது தானே என்ன? அஞ்சு பவுனும் கிட்ட போகுது.
ம் அங்கோட அஞ்சு பவுன் கூட இருக்கு.
சரியா? எல்லா விதமான சங்கிலிகளும் காப்புகள் எல்லாமே இருக்குது.
இங்கே இது காப்போல்
நீங்களும் இஞ்சால காப்பு ஐட்டங்கள் பாருங்க. அம்மாக்கள், அக்காக்கள், அண்டியாக்கள் எல்லாரும் வாங்கோ. காப்புகள் எல்லாமே இருக்குது. பாக்ஸ் காப்புல இருந்து பூட்டு காப்புல இருந்து எல்லா காப்புகளும் இருக்குது.
இது நல்ல டிசைன்.
சிங்கப்பூரில் போய் ஒரு கடையில் போய் நாங்கள் நகை வாங்கினாங்கள், அதை வீடியோ எடுத்து நாங்கள் அதை போட இல்லைண்டா அவர் எங்களுக்கு ஹாப்பி இல்லை, அதால் போட இல்லை வீடியோ. அப்போ குமாரண்ணேட்ட நகை வாங்குறதால எனக்கு ஹாப்பி, அதால தான் குமாரண்ணைக்கு வீடியோ போடுறேன். வேறு என்ன குமாரண்ணா?
எல்லாத்தையும் சொல்லி போட்டு மெயின் விஷயத்தை சொல்ல மறந்து போகிறேன். இப்போ குமாரனிட்ட நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நகை வாங்கினோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நகை வாங்கினீங்கன்னா அவர் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று தருவார். சரியோ? ஸ்பெஷல் கிஃப்ட் அது ஒரு மிக்சியாக இருக்கலாம், கிரைண்டராக இருக்கலாம், ஏதோ ஒன்று தருவார். பட் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் சாமான் வாங்கினீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஆல்ட்ட இருக்குது. அத்தோட இந்த கோல்டு ப்ளஸ் விஏடின்னு சொல்லி ஒரு ஆஃபர் போகுதானே, இந்த ஆஃபர் எப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் இன்றைக்கு பதினெட்டாம் தேதி. அப்போ இந்த வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி போடுவோம். இருபதாம் தேதி இங்கே இருபதாம் தேதி வீடியோ போட்டால் அக்டோபர் சாரி நவம்பர் மாதம் இருபதாம் தேதி இந்த வீடியோ போட்டால் இந்த வீடியோவிலிருந்து அங்கால தைப்பொங்கல், அதாவது ஜனவரி பதினஞ்சு பதினாறில் தைப்பொங்கல் வரும். தைப்பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். அப்போ பிறகு அங்கால வீடியோவை க லேட்டாக பார்த்துட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு பார்த்துட்டு வந்து அவர்கிட்ட கேட்கக்கூடாது, அண்ணா கோல்டு ப்ளஸ் விஏடின்னு சொல்லி Keddiye kiliயில் போட்ட நீங்கள் எங்களுக்கு கோல்டு ப்ளஸ் விஏடியில் தாங்கோன்னு சொல்லி கேட்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் மாதம் இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபதாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மாதம், அதாவது தை மாதம் ஒரு பதினாறு அல்லது பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும், ஸ்பெஷல் ஆஃபர்.
ஜனவரி பதினஞ்சு
மற்றது சாதாரணமாக நீங்கள் நகை எப்பையும் எப்பையும் அந்த ஆஃபர் வந்து எப்பையும் நீங்கள் ஐயாயிரம் பவுன்ஸுக்கு மேலே வாங்கினால் அண்ணன் ஒரு அன்பு பரிசு தருவார்.
வாங்க வாங்க
அன்பு பரிசு என்ன?
அன்பு பரிசு தரும்.
அன்பு பரிசு தருவார்.
அதோட வந்து இப்போ ஆயிரம் பவுன்ஸ் வாங்கினாலும் சின்ன சின்ன கிஃப்ட்டுகளும் கொடுப்பேன்,
ஆ ஆயிரம் பவுன்ஸ் வாங்கினாலும் சின்ன கிஃப்ட்டு தருவார். அப்போ கொடுப்பீங்க.
கிஃப்ட்டுகள் கொடுப்பேன், அதை பிரச்சனை கொடுப்பேன்.
அது இப்போ வாங்குற நகைக்கு தருவார். அப்போ ஒரு பவுன் சங்கிலி வாங்கினாலும் ஆயிரம் பவுன் தாண்டிடும். ஆகையால் நீங்கள் குமாரன் என்ற கடையில் நம்பி வந்து நகை வாங்கலாம். ஏன் வாங்கலாம் என்றால் நான் தாலி கட்டுறதுக்கும் குமாரன் தானே தந்தவர் அவர்.
மற்ற தாலி கொடியெல்லாம் வந்து புக் பண்ணலாம்.
ஓ
எப்படி புக் பண்ணலாம்னு சொன்னால் இன்றைக்கு என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸும் படி அவை புக் பண்ணுற அண்டை ப்ரைஸும் படி அவை மூன்று மாதத்துக்குள்ளே கட்டி முடித்து கொடி எடுக்க வேணும்.
ம்
அவங்க லேட் ஆகினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் காசு முழுவதையும் மூன்று மாதத்துக்கு கட்டி போட்டு அவங்களோட கொடியை எப்போ தேவையோ எடுக்கலாம், புக் பண்ணலாம்.
ஆ ஆ
வார வருஷம் உள்ள ஆட்கள் ஏன்னு சொன்னால் கோல்ட் ப்ரைஸ் ஏறி கொண்டிருக்கு,
இப்போ இப்போ இந்த கேமராக்காரன் மாதிரியாக்கள் நீங்கள் யாரையாவது காதலிச்சு கிதலிச்சு கல்யாணம் கட்ட போறீங்களா இந்தியா விலைக்கு நீங்கள் அட்வான்ஸாக கொடுத்து தாலியை செய்கிறதுக்கு புக் பண்ணலாம்.
புக் பண்ணலாம்,
அப்போ நீங்கள் புக் பண்ணீங்கண்டா பிறகு என்னண்டா இந்தியா விலைக்கு நகையை நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை மூன்று மாதத்துக்குள்ள கட்டி முடிக்கலாம். நீங்கள் பிறகு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் நகையை எடுத்துக்கொள்ளலாம், எடுக்கலாம்.
கொடி எடுக்கலாம்.
ஆனால் இன்றைக்கு புக் பண்ணி காசை கட்டுனீங்களோ இந்தியா விலைக்கு எடுக்கலாம்.
அதே ப்ரைஸ்
நகை ஒரு நாளும் கீழே போகாது, மேலே தான் போகும். அப்போ கல்யாண பிளான்கள் வச்சுக்கிறார்கள், காதலில் இருந்தாங்க காதலில் இருக்கிறார்கள் கல்யாணத்துக்கு மாறுறார்கள், புரோக்கரில் குறிப்புள்ளாக்கள் புரோ புரோக்கர்கிட்ட இருந்து கல்யாணத்துக்கு மாறுறார்கள். இவை எல்லாரும் என்ன செய்யலாம், அட்வான்ஸை கட்டி புக் பண்ணி விட்டால் இந்த ஸ்டார்ட் பண்ணிடும். இப்போ உதாரணத்துக்கு பதினஞ்சு பவுனில் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பதினையாயிரம் பவுன்ஸுக்கு முடிஞ்சு.
கோல்ட் ப்ரைஸ்.
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து போயிட்டீங்களான்னு சொன்னால் அப்புறம் இது பதினஞ்சு பவுனில் தாலி செய்கிறேன்டா நேரடியாக நேரடியாக கதை உங்கள் ஸ்பெஷல் ஓவர்.
ஆனால் நேரடியாக வந்து கதைங்கோ ஸ்பெஷல் ஆஃபர் கொடி நேரடியாக வந்து கதை.
ஏனென்றால் நேராக வந்து தலைவரோட கதைச்சி உங்களோட ஆஃபர்களை கேட்டு வாங்கி கொள்ளுங்க. இப்படி கணக்கை கதைச்சி வீடியோ எடுத்தா உங்களுக்கும் போர் அடித்து போயிடும். சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லிட்டேன். குமாரனேட நீங்கள் நம்பி வரலாம். ஏனென்றால் எனக்கு நம்பிக்கையானால் அதால் நான் உங்களை நம்பி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கதைச்சி வீடியோவுக்கு எல்லாம் முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு காதை என்று போட்டு வாரம். பாய்.